இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நாளை மறுநாள் குடியரசு தினம். கொட்டும் மழையில் ஒத்திகையில் ஈடுபட்ட போலீசார், மாணவர்கள். ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டவர்களை நிரந்தரம் செய்ய அமைச்சரவை கூட்டி முடிவு செய்ய வேண்டும். அதிமுக அன்பழகன் வலியுறுத்தல். மாமூல் தர மருத்துவரை வீடு புகுந்து தாக்கிய கும்பல், ஏழு பேரை கைது செய்த போலீசார்.
வில்லியனூரில் மாமூல் தராததால் வீடு புகுந்து பெண்களிடம் அத்துமீறிய கும்பலை போலீசார் கைது செய்தனர். புதுவை வில்லியனூர் கோபாலன் கடை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ் மனைவி அம்சா. இவரது மருமகன் மாலிக். அதே பகுதியைச் சேர்ந்த கலைக்குமார் என்பவர் மாலிக்கை செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு தற்பொழுது நான் சிறையில் இருந்து வந்துள்ளதாகவும் செலவுக்கு பணம் வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். இதற்கு மாலிக் பணம் தர முடியாது என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கலைக்குமார் மற்றும் அவரது கூட்டாளிகளை அழைத்துக் கொண்டு அம்சாவின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது வீட்டுக்குள் நுழைந்து அங்கிருந்தவர்களை பணம் கேட்டால் கொடுக்க மாட்டீர்களா என்று கேட்டு தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். அவர்கள் வைத்திருந்த இருசக்கர வாகனங்களை அடித்து உடைத்துள்ளனர். தொடர்ந்து வீட்டில் உள்ள பொருட்களை அடித்து உடைத்துள்ளனர். வீட்டில் இருந்த பெண்களிடம் சிலுமிஷம் செய்து கொலை மிரட்டல் விடுத்துச் சென்றனர். இதையடுத்து அம்சா இச்சம்பவம் குறித்து வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். நாடு முழுவதும் நாளை மறுதினம் குடியரசு தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் puducherry கடற்கரை சாலையில் காவல்துறையினர், கடற்படை, தேசிய மாணவர் படையினர் மற்றும் பள்ளி மாணவர்களின் இறுதி ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் நாடு முழுவதும் நாளை மறுதினம் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு puducherry கடற்கரை காந்தி திடலில் நடக்கும் விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். இதில் அலங்கார வாகன ஊர்வலம், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் குடியரசு தின விழாவிற்கான இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி கடற்கரை சாலையில் இன்று நடைபெற்றது. இதில் காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர், கடற்படை, கப்பல் படை, சாரண சாரணியர், தேசிய மாணவர் படை, பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் குடியரசு தினத்தை முன்னிட்டு puducherry முழுவதும் உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தனியார் ஹோட்டல்கள் மற்றும் விடுதிகளில் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். அதேபோல கடலோர போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாநில எல்லைகளில் வாகன தணிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டவர்களை பணி நிரந்தரம் செய்ய அமைச்சரவை கூடி முடிவு எடுக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அங்கன்வாடி ஊழியர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள், செவிலியர்கள், தினக்கூலி ஊழியர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிலைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அரசு துரோகம் இழைத்து வருவதாகவும், ஒப்பந்த அடிப்படையில் பணியில் அமர்த்தப்பட்டவர்களை பணி நிரந்தரம் செய்யாமல் புதியவர்களை நியமிப்பது முற்றிலும் சட்டவிரோதம். மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவை அரசு அதிகாரிகள் புறக்கணித்து வருகின்றனர். குறுக்கு வழியில் பணிக்கு வந்தவர்கள் என்று கூறி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய மறுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. தலைமைச் செயலரின் உத்தரவின் பேரிலேயே அறிவிப்புகள் வெளியிடப்படுகின்றன. பின்னர் பணி நிரந்தரம் செய்ய முடியாது என்று கூறுவது நியாயமற்றது. தவறான வழிகாட்டுதலால் இளைஞர்களின் எதிர்காலத்தை அதிகாரிகள் சிதைக்கிறார்கள். நீதிமன்றமும் முதல்வரும் உத்தரவிட்டும் அதிகாரிகள் செயல்படுத்தவில்லை. கடந்த ஆட்சியில் பணியமர்த்தப்பட்ட ஆயிரக்கணக்கான ஊழியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய அமைச்சரவை கூட்டி கொள்கை முடிவு எடுக்க வேண்டும். அரசு நிர்வாகத்தை கார்ப்பரேட் நிறுவனம் போல நடத்தும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை தேவை. அனைத்து ஒப்பந்த ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய முதல்வர் உடனடியாக அமைச்சரவையை கூட்ட வேண்டும் என்று அவ்வாறு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த சென்னையை சேர்ந்த தனியார் வங்கி பெண் ஊழியரிடமிருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான விலை உயர்ந்த ஐபோன் மற்றும் கண் கண்ணாடி, ரொக்கப்பணம் உள்ளிட்ட பொருட்களை அடங்கிய கைப்பையை திருடிச் செல்லும் டிப்டாப் ஆசாமியின் சிசிடிவி காட்சிகள் வெளியிட்டு போலீசார் அவரை தேடி வருகின்றனர். சென்னை தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த ஜெனிஃபர் தனியார் வங்கி ஊழியரான இவர் பொங்கல் தொடர் விடுமுறையை ஒட்டி கடந்த பதினான்காம் தேதி தனது தங்கையுடன் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்துள்ளார். இதனிடையே மறுநாள் பதினைந்தாம் தேதி puducherry கடற்கரை முழுவதையும் சுற்றி பார்த்த பிறகு கடற்கரை அருகே உள்ள புசி வீதி பகுதியில் உள்ள தனியார் விடுதி அருகே புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு அருகில் சுற்றுலா வந்த சிலரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அருகில் புகைப்படம் எடுக்க நபர் ஒருவரை புகைப்படம் எடுத்துக் கொடுக்குமாறு கேட்டுக் கொண்டதற்கு இணங்க ஜெனிஃபர் மற்றும் அவரது தங்கையை அந்த நபர் புகைப்படம் எடுத்துக் கொடுத்துள்ளார். அப்பொழுது அந்த டிப்டாப் நபர் தன்னை புகைப்படம் எடுத்துக் கொடுக்குமாறு கேட்டதால் ஜெனிஃபர் தான் கொண்டு வந்த கைப்பையை புகைப்படம் எடுப்பதற்காக அருகில் உள்ள மேஜையின் மீது வைத்தார். புகைப்படம் எடுத்துவிட்டு அதனை மறந்து சில அடி தூரம் சென்ற நிலையில் இதனை கண்ட டிப்டாப் நபர் அந்த கைப்பையை எடுத்துக்கொண்டு யாரேனும் பார்க்கிறார்களா என நோட்டமிட்டபடி அங்கிருந்து தனது நண்பர்களுடன் புறப்பட்டு செல்கிறார். அதில் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான விலை உயர்ந்த ஐபோன் மற்றும் இருபத்தி எட்டாயிரம் மதிப்பிலான உயரக கண் கண்ணாடி மற்றும் ஏழாயிரம் ரூபாய் ரொக்க பணம், ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான பவர் பேங்க் உள்ளிட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் இருந்த நிலையில் இதுகுறித்து ஜெனிஃபர் பெரியகடை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு கைப்பையை தேடிச் சென்ற டிப்டாப் ஆசாமியை தேடி வந்தனர். இதனிடையே கைப்பையை திருடிச் சென்றது ராஜஸ்தானை சேர்ந்த நபர் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ள நிலையில் இதுவரை கைப்பையை திருடிச் சென்ற மர்ம நபரை பிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர்.
டெல்லியில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் இந்திய குடியரசு தின விழாவை ஒட்டி ஜனாதிபதி மாளிகையில் நடைபெறும் தேநீர் விருந்தில் பங்கேற்குமாறு பளு தூக்கும் போட்டியில் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்த puducherry களித்தீர்த்தால் குப்பம் காமராஜர் அரசு கலைக்கல்லூரி மாணவர் விஷால் மற்றும் அவரது பயிற்சியாளர் பாக்கியராஜிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. puducherry மதகடிப்பட்டு புதுநகரை சேர்ந்தவர் விஷால் களித்தீர்த்தால் குப்பம் காமராஜர் அரசு கல்லூரியில் பிபிஏ இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறார். இவரது தந்தை திருநாவுக்கரசு puducherry தீயணைப்புத் துறையில் தீயணைப்பாளராகவும் தாயார் சுந்தரி அரசு பள்ளி ஆசிரியராகவும் பணியாற்றி வருகின்றனர். மாற்றுத்திறனாளி மாணவரான விஷால் puducherry நயினார் மண்டபத்தில் வலுதூக்கும் பயிற்சி மையம் நடத்தி வரும் கால்நடைத்துறையில் யூடிசியாக பணியாற்றி வரும் மாஸ்டர் பாக்கியராஜிடம் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக வலுதூக்கும் பயிற்சி பெற்று வருகிறார். இவர் அகில இந்திய அளவிலான பளுதூக்கும் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் ஏழு முறை தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். மேலும் ஜெர்மன், மலேசியா மற்றும் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற மூன்று சர்வதேச அளவிலான பளுதூக்கும் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். பிரதமர் மோடி விஷாலின் சாதனையை பாராட்டி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு வரும் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய குடியரசு தினத்தன்று டெல்லியில் ஜனாதிபதி மாளிகையில் மாலை நான்கு மணிக்கு நடைபெறும் தேநீர் விருந்தில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் விளையாட்டுத் துறையில் சாதனை புரிந்தமைக்காக மாணவர் விஷாலுக்கு குடியரசு தினத்தன்று ஜனாதிபதியின் தேநீர் விருந்தில் பங்கேற்க மாணவர் விஷாலுக்கும் மற்றும் அவரது பயிற்சியாளர் பாக்கியராஜிற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
தை மாத வளர்பிறை வசந்த பஞ்சமியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ மகாசக்தி பரிகார வராகி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தை மாதத்தில் வரும் வசந்த பஞ்சமி விழாவில் அம்பிகை வழிபட்டால் கல்வி, ஞானம், கலைகள், இசை போன்ற துறையில் சிறந்து விளங்கலாம் என்பது ஐதீகம். இதனையொட்டி puducherry சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகாசக்தி பரிகார வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆபரணம், மலர்கள் மற்றும் சந்தன பட்டுடுத்தி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வராகி அம்மனை வழிபட்டு சென்றனர்.
திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் கிராம தேவதையான ஸ்ரீ முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர், அருள்மிகு ஐயப்பன், ஸ்ரீ சிவதுர்க்கை அம்மன், ஸ்ரீ மன்மதன், நவகிரக மூர்த்திகள் ஆகிய திருக்கோவில்கள் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது கடந்த ஒன்பதாம் தேதி பந்தக்கால் நடும் விழா நிகழ்ச்சியுடன் துவங்கியது. இருபத்தி ஓராம் தேதி காலை கோபூஜையுடன் துவங்கிய விழாவில் கணபதி வேள்வியும் சூரிய வழிபாடும் புதிய சுவாமி சிலைகள் கண் மலர்தல் உடன் பெரு வேள்வி பவனியும் மாலை மேலதாளங்கள் முழங்க ஊர் மக்கள் ஒன்று கூடி முளைப்பாரி ஊர்வலமாக எடுத்து வந்தனர்.
தொடர்ந்து மேலதாளங்கள் முழங்க பம்பை உடுக்கை அதிர முதற்கால வேள்வி வழிபாடு துவங்கியது. இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாம் கால யாகசாலை வேள்வியும், மாலை மூன்றாம் கால யாகசாலை வேள்வியும், இருபத்தி மூன்றாம் தேதி காலை நான்காம் கால யாகசாலை வேள்வியும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் கோவிலை வலம் வந்தவுடன் கோபுர உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் புனித நீர் கலசங்கள் மீது ஊற்றப்பட்டதை தொடர்ந்து மூலவர் முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு தமிழ் முறைப்படி திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனத்தில் நடைபெற்ற பத்திரிகையாளர் நல சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு குழு காப்பீடு பதிவு செய்யப்பட்டது. திண்டிவனம் தனியார் திருமண மண்டபத்தில் டாக்டர் அப்துல் கலாம் பத்திரிகையாளர் நல சங்கம் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் டி சி முருகன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சங்கத்தின் சட்ட ஆலோசகரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான பூங்கா பாக்கியராஜ் கலந்து கொண்டு குழு காப்பீடு பதிவு செய்யப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு குழு காப்பீடு திட்ட பதிவு பத்திரங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் எதிர்கால வளர்ச்சிகள், புதிய உறுப்பினர்களின் சேர்க்கை, பொதுமக்கள் முகம் சுளிக்காத வகையில் பணியாற்றுதல், வெளிப்படையான நிர்வாகத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துதல், தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு குழு காப்பீடு செய்ய நிதி உதவி அளித்து வரும் சங்கத்தின் ஆலோசகர் வழக்கறிஞர் பூங்கா பாக்கியராஜ் அவர்களுக்கு நன்றி கூறுவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் சங்கத்தின் கௌரவ தலைவர் தங்க வேலப்பன், ஒருங்கிணைப்பாளர் பழனி, செயலாளர் சுரேஷ், பொருளாளர் சங்கர் கணேஷ் மற்றும் மோகன், ரவி, வெங்கட்ராவ், சரண், சையத் ரஃபி, தாண்டவமூர்த்தி, சண்முகம், மாலை தமிழும் ரவி, ஆனந்த், அப்பு, முரளி மற்றும் தபால் துறையை சார்ந்த ஊழியர்கள், காப்பீடு அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி puducherry நகர பகுதியில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. puducherry போக்குவரத்து துறை சார்பில் சாலை விழிப்புணர்வு மாதம் கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி விழிப்புணர்வு நடைப்பயணம் நடத்தப்பட்டது. காந்தி சிலை எதிரே துவங்கிய விழிப்புணர்வு நடைப்பயணத்தை துணை போக்குவரத்து ஆணையர் வினயராஜ் கொடியை அசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து செஞ்சி சாலை மிஷின் வீதி வழியாக சென்ற இந்த நடைப்பயணம் பாரதி பூங்காவில் நிறைவடைந்தது. நடைப்பயணத்தில் தலைக்கவசம், சீட் பெல்ட் அணிய வேண்டும், வேக கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டும், சிக்னல்களை மதித்து வாகனம் ஓட்ட வேண்டும், மது போதையில் வாகனம் ஓட்டக்கூடாது உள்ளிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நடைப்பயணத்தில் முப்பது கல்லூரிகளைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சுல்தான்பேட்டையில் பொதுப்பணித்துறை மூலம் அமைக்கப்பட்ட புதிய பயணியர் நிழற்குடையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். puducherry அரசின் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை பிரிவு மூலம் ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விழுப்புரம் puducherry தேசிய நெடுஞ்சாலையில் சுல்தான்பேட்டை மெயின் ரோட்டில் புதிய பயணியர் நிழற்குடை அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடந்தது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய பயணியர் நிழற்குடையை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை பிரிவு உதவி பொறியாளர் மனோகர், இளநிலை பொறியாளர் தீன தயாளன் மற்றும் சுல்தான்பேட்டை பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.
அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் மதுராந்தகம் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரச்சார பொதுக்கூட்டம் மதுராந்தகத்தில் நேற்று நடைபெற்றது. மதுராந்தகம் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் கலந்து கொண்டனர். இதில் பேருந்துகள், வேன்கள், கார்கள் மூலமாக சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணைச் செயலாளர் காமாட்சி, பொருளாளர் கணேசன், துணை செயலாளர்கள் பாட்சன், முனியன், கலைவாணி, அணி செயலாளர்கள் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நந்தகோபால், மருத்துவரணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், அம்மா பேரவை செயலாளர் ஆர் கே ராஜா, சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், தொழிற்சங்க செயலாளர் இளையராஜா, பொறியாளர் அணி செயலாளர் திருஞானகுமரன், விவசாய அணி செயலாளர் ரவி, ஓட்டுநர் அணி செயலாளர் முருகன், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், காண்டீபன், மணவாளன், கலியமூர்த்தி, கண்ணன் என்கிற ராமச்சந்திரன், வீராசாமி, கண்ணதாசன், ராமர், ரத்னகுமார், கோவிந்தராஜ், பொதுக்குழு உறுப்பினர் செயின்பால் ஸ்ரீனிவாசன் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நாளை மறுநாள் குடியரசு தினம். கொட்டும் மழையில் ஒத்திகையில் ஈடுபட்ட போலீசார், மாணவர்கள். ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டவர்களை நிரந்தரம் செய்ய அமைச்சரவை கூட்டி முடிவு செய்ய வேண்டும். அதிமுக அன்பழகன் வலியுறுத்தல். மாமூல் தர மருத்துவரை வீடு புகுந்து தாக்கிய கும்பல், ஏழு பேரை கைது செய்த போலீசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.